அமெரிக்கா ஈரான் போரா? அமெரிக்காவின் அடுத்த அதிரடி! ஈரானை நோக்கி நகரும் பிரம்மாண்ட கடற்படை! உலகப் போர் மூழும் அபாயமா? மேலோட்டமான தகவல்களை தாண்டி பூமி பந்தின் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் விறுவிறுப்பான உலக அரசியலையும் துல்லியமாக அலசுவோம். இது தமிழ் சக்சஸ் எக்ஸ்ப்ளோரரின் Deep Dive Earth 360. மத்திய கிழக்கில் போர் மேகங்கள் சூழத் தொடங்கிவிட்டன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் போராட்டங்களுக்கு ஆதரவாகவும் அந்நாட்டின் அணுசக்தி திட்டங்களுக்கு எதிராகவும் மேசிவ் அர்மாடா எனப்படும் மிகப்பெரிய கடற்படை பிரிவை அனுப்பியுள்ளார். ஈரான் இதை ஆக்கிரமிப்பு என்று எச்சரித்துள்ளது. மற்றொரு பக்கம் வெனிசுலாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள சூழலில் அமெரிக்காவின் பார்வை இப்போது ஈரான் மீது திரும்பியிருப்பது உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதன் பின்னணியில் இருக்கும் மறைமுக அரசியல் என்ன? ஈரானை சுற்றியுள்ள அமெரிக்க கடற்படை தற்போதைய நிலை என்னவென்று பார்க்கலாம். ஈரானின் கடற்கரைக்கு மிக அருகில் அமெரிக்காவின் USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பல் மற்றும் அதன் போர் கூட்டணி கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்கா இதை ஒரு அமைதிப் பணி என்று அழைத்தாலும் இராணுவ வல்லுநர்கள் இது ஒரு நேரடி தாக்குதலுக்கான தயாரிப்பு என்றே கருதுகின்றனர். ஜனவரி 2026இல் ஈரானில் வெடித்த மக்கள் போராட்டங்களை ஒடுக்க ஈரான் அரசு இராணுவத்தை பயன்படுத்தியது. இதற்கு பதிலாகவே ட்ரம்ப் இந்த இராணுவ நகர்வை மேற்கொண்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கைதான் ஈரானின் தற்போதைய நெருக்கடிக்கு முக்கிய காரணமாக உள்ளது. 2025இல் மீண்டும் பதவிக்கு வந்த ட்ரம்ப் தனது வெளியுறவு கொள்கையில் ஈரானை ஒரு முக்கிய இலக்காக மாற்றியுள்ளார். ஈரான் அணு ஆயுதம் ஏந்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பது ட்ரம்பின் தாரமந்திரம். கடந்த வாரங்களில் வெனிசுலா அதிபர் மதுரோ பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அமெரிக்காவின் முழு கவனமும் இப்போது ஈரானின் ஆட்சி மாற்றத்தின் மீது திரும்பியுள்ளது. இது உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. சரி, இதற்கு உலக நாடுகளின் எதிர்வினை என்னவாக உள்ளது என்பதை பார்க்கலாம். இந்த இராணுவ நகர்வை சீனா மற்றும் ரஷ்யா வன்மையாக கண்டித்துள்ளன. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஈரான் மீது அமெரிக்கா மேற்கொள்ளும் எந்த ஒரு தாக்குதலும் ஒட்டுமொத்த ஆசியாவையும் அழிவிற்கு இட்டுச் செல்லும் என எச்சரித்துள்ளது. மறுபுறம் சவுதி அரேபியா மற்றும் இஸ்ரேல் இந்த நகர்வை மறைமுகமாக ஆதரிக்கின்றன. பூமி பந்தின் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதற்கு பின்னால் இருப்பது எண்ணெய் மற்றும் டாலர் அரசியல். இந்த போர் பதற்றத்தின் பின்னணியில் இருப்பது வெறும் அணு ஆயுதம் மட்டுமல்ல, அது பெட்ரோ டாலர் அரசியலும் கூட. ஈரான் தனது கச்சா எண்ணெயை டாலருக்கு பதிலாக சீனா மற்றும் இந்தியன் கரன்சிகளில் விற்கத் தொடங்கியுள்ளது. இது அமெரிக்க டாலரின் உலகளாவிய ஆதிக்கத்திற்கு விடப்பட்ட சவால்.
டாலரின் மதிப்பை தக்க வைக்கவே அமெரிக்கா ஈரான் மீது அழுத்தம் தருகிறது என்பதை Deep Dive Earth 360 இங்கே ஆழமாக பதிவு செய்கிறது. ஈரானின் எல்லைப் பகுதிகளில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட லித்தியம் மற்றும் பிற அரிய வகை கனிம வளங்கள் மீது உலக நாடுகளின் கண்பட்டுள்ளது. எதிர்கால எலக்ட்ரிக் வாகன சந்தையை ஆளப்போகும் இந்த வளங்களை யார் கட்டுப்படுத்துவது என்பதே இந்த மறைமுக போர். 100 ஆண்டுகள் முன் வரையப்பட்ட எல்லைகளை அழித்துவிட்டு புதிய அதிகார மையங்களை உருவாக்க உலக நாடுகள் துடிக்கின்றன. வெறும் போர் மட்டுமல்ல, வர்த்தகம் மற்றும் கச்சா எண்ணெய் அரசியலே இந்த மாற்றத்தின் அடித்தளம். ஆபிரகாம் உடன்படிக்கை முதல் தற்போதைய மோதல்கள் வரை அனைத்தும் இந்த புதிய வரைபடத்தின் ஒரு அங்கமே. இந்த போர் பதற்றத்தின் ஆணிவேர் கிரேட்டர் இஸ்ரேல் அல்லது New Middle East எனப்படும் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஈரானின் செல்வாக்கை உடைக்க சில நாடுகள் ரகசியமாக திட்டமிட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாகவே இது பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மோதல் போராக மாறினால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை ஒரு பேரல் $150 தாண்டும். இது இந்தியாவை போன்ற இறக்குமதி செய்யும் நாடுகளில் கடும் விலைவாசி உயர்வை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். உலக அரசியல் என்பது நாம் பார்ப்பது மட்டுமல்ல, அதன் ஆழத்தில் பல ரகசியங்கள் புதைந்துள்ளன. இது போன்ற உண்மைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சக்சஸ் எக்ஸ்ப்ளோரரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு துல்லியமான அலசலுடன் சந்திப்போம். இது உங்கள் Deep Dive Earth 360. எந்த யுத்தமுமே எதிர்பார்க்கும் அமைதியினை வழங்கியதாய் வரலாற்றில் வரவில்லை ஒரு நாளும். போரில்லா உலகம் காண்போம், தமிழனாய் உலகை ஆள்வோம்.